ஹாய் மக்களே, அம்மாஸ் இன்ஃபோலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்றைக்கி ஜுரம் வருவதற்கு காரணமான இறைவன் யார் என்பது பற்றி கூறப்போகிறேன். சிவபெருமான் பார்வதி தேவியுடன் மேருமலையில் அமர்ந்திருந்தார். அப்போது அவருடன் கங்காதேவி, தேவகுருக்கள், தபஸ்விகள், யட்சர்கள், நந்திதேவர் ஆகியோரும் உடன் இருந்தார்கள். அப்போது தட்சன் அவன் நடத்தும் யாகத்திற்கு தேவர்களையும் முனிவர்களையும் அழைக்க வந்திருந்தான். வந்தவன் சிவபெருமானை மட்டும் அழைக்கவில்லை. தன் மகளான தாட்சாயினியை சிவபெருமானுக்கு திருமணம் செய்திருந்தும் அவன் ஈசனை அழைக்கவில்லை. அவன் தன்னை ஈசனை விட உயர்ந்தவன் என்று நினைத்து மமதை அடைந்திருந்தான். இதை அறிந்து பார்வதி தேவி வருத்தமுற்றாள். தன் உலக முதல்வனாகிய தன் கணவரை அழைக்காமல் மற்ற தேவர்களை மதிப்பு மிக்கவர்களாக நினைத்தது தவறு என்ற அடிப்படையில் அவள் ஈசன் தட்சனிடம் அதை கேட்கப் போயிருந்தாள். அப்போது தட்சன் அவளை திட்டியதால் அவள் யாக குண்டத்தில் விழுந்தாள். இதை அறிந்த சிவபெருமான் பினாகம் என்ற வில்லுடன் யாகம் நடத்தும் இடத்திற்கு சென்றார். அங்கு சென்று யாக குண்டத்தை அழித்தார். சிவகணங்கள் சிலரை யாக குண்டத்தில் தூக்கி போட்டன, பலரை வாயில் போட்டு மென்றன. அப்போது யாகத்தின் பலன் மானின் வடிவில் வானை நோக்கி சென்றது. சிவபெருமானும் அதை பின்தொடர்ந்து சென்றார். அப்போது அவருடைய உடம்பில் இருந்து வியர்வை துளி பூமியில் விழுந்தது. அந்த வியர்வை துளியிலிருந்து அக்கினி தோன்றியது. அந்த அக்கினியிலிருந்து ஸ்வரம் என்ற பயங்கர பூதம் தொடங்கியது. அந்த பூதமானது சிவந்த கண்களுடன் கோட்டான் போன்ற உருவத்துடனும் மஞ்சள் நிற மீசையுடனும் முட்டை கண்களுடனும் விரைப்பான தலைமுடியுடனும் பயங்கரமாக அந்த ஸ்வரபூதம் இருந்தது.
அந்த சுரபூதமும் யாகம் நடக்கும் இடத்திற்கு யாகசாலைக்கு சென்றது. யாக குண்டத்தை அழித்தது. தேவர்களையும் ரிஷிகளையும் ஓட ஓட விரட்டியது. உயிரினங்கள் இதனால் பயந்து மிரண்டன. பூமி நடுங்கியது. கவலையடைந்த பிரம்மா, சிவபெருமானே, தேவர்களும் ரிஷிகளும் தங்களது கோபத்தால் கலக்கமுற்றிருக்கிறார்கள். தங்களை மதிக்காமல் யாகம் செய்தது தவறுதான், எங்களை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினார். பிரம்மாவின் வேண்டுகோளை சிவன் ஏற்றார். சிவனிலிருந்து வந்த அந்த அக்னியில் உஷ்ணமானது மிகவும் கொடூரமாக இருந்ததால் இதனை பூமி தாங்காது என்று பிரம்மா அதனை பல உயிர்களிடத்திலும் பிரித்து வைத்தார். இதனால் தான் நமக்கு ஜுரம் வருகிறது. இந்த ஜுரபூதமானது அக்னியிலிருந்து தோன்றியதால் அந்த அக்னியின் கொதிப்பை பூமி தாங்க முடியாது என்று சிவபெருமான் அதனை அந்த உடலில் இருந்து தோன்றிய உஷ்ணத்தை சிவபெருமான் யானையின் மண்டையில் திணித்து மண்டை கொதிப்பாகவும், உயிரினங்களின் உடலில் திணித்து ஜுரமாகவும், பாம்பின் உடலில் திணித்து அது தோலை உரிக்கும் அளவுக்கும் என உயிரினங்கள் தன்மைக்கேற்ப அதனை பிரித்து வைத்தார். மனிதனுக்கு ஜுரம் காய்ச்சல் வந்தால் இந்த ஜுரதேவரை சுரபூதம் சுரதேவர் என்ற பெயரில் கோயில்களில் இருக்கிறது. அந்த ஜுரதேவருக்கு குளிர்ச்சியை தரும் மிளகை அரைத்து பூசினால் உடலும் நம்முடலும் குளிரும். பல கோயில்களில் சிவன் கோயில்களில், பெரும்பாலும் சிவன் கோயில்களில் இந்த ஜுரதேவர் வழிபாடு நடக்கிறது. இந்த ஜுரதேவர் அக்னியிலிருந்து உருவானதால் அவருடைய உஷ்ணம் நம்மால் தாங்க முடியாது என்பதற்காக ஜுரதேவருக்கு குளிர்ச்சியை தரும் மிளகை அரைத்து வழிபடுகிறார்கள். நம் உடம்பில் சூடு அதிகமாகும் போது நமக்கு காய்ச்சல் வருகிறது. அந்த காய்ச்சலால் நாம் மிகவும் தளர்ந்து விடுகிறோம். கால்கள் இருந்தும் நம்மால் நடக்கக்கூட முடியாமல் போகிறது. இதனால் தான் ஜுரதேவருக்கு மூன்றாவது கால் ஒன்று இருக்கிறது. இந்த மூன்றாவது திருவடிகளை நாம் வணங்கி வந்தால் நமக்கு வரும் ஜுரம் விரைவாக குணமாகும் என்பது நம்பிக்கை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.